ஓம் முருக பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசுப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கலிங்கமுடையான் பட்டி பகுதியில் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் உசைன் மற்றும் குழுவினரால் பசும்பொல் தானம் வழங்கப்பட்டது பசும்பொல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் லேட் சுகியம் தேவி அவர்களின் பிறந்த நாளுக்காக வழங்கப்பட்டது பசும்பொல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து விங்கிக் கொள்கிறோம் பசும்புள் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசேன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம்